நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு மரம். இந்த ரெண்டு மரத்தினுடைய குணத்தையும் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். இப்ப நீங்க காட்டொலிவோ மரமாகிய புறஜாதிகளாக இருந்த நீங்கள் இப்போது ஒலிவோ மரத்தோடு கூட ஒட்டப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஒட்டப்பட்டதனுடைய காரணம் சுபாவமே. இப்ப இந்த சுபாவம் உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த மரம் என்றால் என்ன அப்படின்னு வேதத்துக்குள்ள போனேன்னா, சங்கீதங்களுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 1ல இருந்து 3 வரைக்கும் நம்ம வாசிச்சோம் அப்படின்னா, வாசிங்கம்மா.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவியுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், யாவுடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆமென்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு
நல்லா கேளுங்க. இப்படி நல்லவன் யாரு அப்படின்னா, நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
தன் காலத்தில் தன் கனியை தந்து உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன்
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இவன் யார் என்று கேட்டால் மரம். இந்த மரம் எங்க இருக்குது அப்படின்னா, நீர்க்கால்கள் ஓரமாய் இருக்கிற மரம். தண்ணி எந்த குறையும் இல்லை அதுக்கு. தண்ணி இல்லாமல் இருந்தால்தான் இலை உதிரும். இலையாகிய வரம், இலையாகிய விசுவாசம் இதற்குள் இருக்க வேண்டுமானால் தண்ணீர் இருக்க வேண்டும். தண்ணீராகிய பரிசுத்த ஆவி. அல்லேலூயா. இப்ப மரத்தை மனிதனுக்கு ஒப்புமையாக பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார். இப்ப எரேமியாவுடைய புஸ்தகம், ஏன்னா ஒரு வசனம் நமக்கு ஒத்து வராதுல்ல, சாட்சி 2 3 வேணும்ல. 17வது அதிகாரம் 7 8 ஆகிய வசனங்களை வாசிக்கிற போது,
யாமேல் நம்பிக்கை வைத்து
யாவின் மேல் நம்பிக்கை வைத்து
யாவை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
அவன் தண்ணீரண்டலே நாட்டப்பட்டதும்
நல்ல கேளுங்க, பாக்கியவான் ஆகிய இந்த மனுஷன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும்,
கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான்.
ஆமென், ஆமென். எப்படி? வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான். இவன் காலத்திற்கென்று கனி கொடுக்க மாட்டான், தப்பாமல் கனி கொடுக்கிறவன். அப்படிப்பட்ட மரமாகிய மனிதன் தான் தேவன் விரும்புகிற மரம். அல்லேலூயா. இப்ப ஏசாயாவுடைய புஸ்தகம் 55வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம்.
நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள்.
ஆமென். ஆ ஆ
பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்களெல்லாம் கைகொட்டும்.
சரி, பாத்தீங்களா? வெளியின் மரங்கள் எல்லாம் என்ன செய்யுமா? கை கொட்டும். மரங்களுக்கு கை இருக்கா?
இல்லல்ல, வேதம் சொல்லுது மரமாகிய மனிதன் என்று சொல்லி. சரி, இப்போ யோபுனுடைய புஸ்தகம் 18வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை வாசிங்க.
கீழே இருக்கிற வேர்கள் அழிந்து போகும், மேலே இருக்கிற அவன் கிளைகள் பட்டு போகும்.
அவன் வேர் அவன் கிளை. மனிதனுக்கு வேர் இருக்குது, கிளை இருக்குது அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி 15:30 வாசித்தீங்கன்னா,
இருளுக்கு அவன் தப்புவதில்லை, அக்கினி ஜுவாலை அவனுடைய கிளையை காய்ந்து போக பண்ணும்.
ஆமென், அக்கினி ஜுவாலை அவனுடைய கிளையை, இது மரம், மரத்தினுடைய கிளைகளை என்ன செய்யாது? நல்லா புரிஞ்சுடுங்க. வேதம் இவ்வளவு வசனத்தின் மூலமாக மனிதன் எனப்படுகிறவன் மரம் என்று சொல்லுகிறது. அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுடுங்க, ஒலிவ மரம் என்றால் யாரு, காட்டொலிவ மரம் என்றால் யாரு? இந்த குணத்தை நீங்கள் சரியாக புரியணும். சரி, இப்போ இந்த மரத்தை தான் தேவன் ரெண்டு வகையாக பிரிக்கிறார். முதல்ல காட்டொலிவ மரம், ஒலிவ மரம் என்று பிரித்த தேவன் புதிய ஏற்பாட்டுக்குள்ள கடந்து வருகிற போது மார்க்கு சுவிசேஷத்துல அத்தி மரம் அப்படின்னு ஒரு மரத்தை வச்சிருக்கிறார். எந்த மரம்? அவருக்கு பசி உண்டாயிடுச்சு. மார்க்கு சுவிசேஷம் 11வது அதிகாரம் 12ல இருந்து வாசித்தீங்கன்னா, பசி உண்டான போது தூரத்தில் ஒரு அத்தி மரத்தை பார்க்கிறார். அந்த அத்தி மரம் பச்சை பசேல் என்று இருக்கிறது. அதுல ஏதாவது கனி இருக்கும் என்று சொல்லி நினைத்து தேடி போன போது அங்கு கனி இல்லை. அது காலத்திற்கென்று கனி கொடுக்கிற மரமாக இருந்தபடியினால் அந்த கனியை, அந்த மரத்தை சபித்தார். அந்த மரம் 24 மணி நேரத்திற்குள் பட்டு போய்விட்டது. ஒரு வகையான மரம். இரண்டாவது வகையான மரம் யோவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 2லிருந்து 4 வரைக்கும் நான் வாசிக்கிற போது,
முதியோரே, இதை கேளுங்கள்.
ஆமென்,
தேசத்தின் சகல குடிகளே செவி கொடுங்கள். உங்கள் நாட்களிலாவது உங்கள் பிதாக்களின் நாட்களிலாவது இப்படிப்பட்டது சம்பவித்ததுண்டா?
ஆமென், இப்படிப்பட்ட காரியம் சொல்ல போற காரியம் உங்க வாழ்க்கையிலேயோ உங்க முன்னோருடைய வாழ்க்கையிலேயோ சம்பவித்தது உண்டா?
இதன் செய்தியை உங்கள் பிள்ளைகளுக்கு தெரிவியுங்கள்.
இந்த காரியத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு தெரிவியுங்கள்.
இதை உங்கள் பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கும்
அதாவது உங்கள் பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கு, உங்க பேர பிள்ளைகளுக்கு,
அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கும் சந்ததியாருக்கும்.
உங்க கொள்ளு பேரனுக்கு, அதுக்கு பிறகு சந்ததிக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு விஷயம். மறந்துடாத, 4 தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் இங்க இருக்கு. yahshua, 4 தலைமுறைக்கு சொல்ல வேண்டியது. ஆனால் சொல்லுவேன்னு கேட்டால் சொல்ல மாட்டேன். எதை சொல்லுவேன்? எப்படி பணம் சம்பாதிக்கணும், எப்படி நாட்டில் பெரியவனாக வளரணும், எப்படி படிக்கணும், எப்படி புகழ் பெறணும், இதைத்தான் சொல்லிக் கொடுக்கிறோம் பிள்ளைகளுக்கு. யாவுடைய காரியத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது இல்லை. அல்லேலூயா. முக்கியமாக உலக அறிவுக்கு ஒரு வாரத்தில் 6 நாட்களை கொடுக்கிற நாம் தேவனுடைய காரியத்தை அறிய ஒரு நாள் கூட கொடுப்பதில்லை. ஏன்? அந்த நாள்லையும் ஆராதனைக்கு போயிட்டு வந்து பட்டி வேலை பிள்ளை புக்கெடு படி. 7வது நாள் ஓய்ந்திருக்க சொன்னார் பரலோகத்தின் தேவன். ஆனா 7வது நாள்லையும் பிள்ளைகளை படிக்க வைக்கிற தாய் தகப்பன் இன்றைக்கு அநேகர். ஏன்னா முதல்ல இவங்க முதல்ல ஓய்ந்திருக்க மாட்டாங்களா? ஞாயிற்றுக்கிழமையில ஓய்ந்திருக்கிறது யாராவது இருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை எப்படியாவது 4 காசு சம்பாதிச்சிட மாட்டோமா? ஆமென். ஞாயிற்றுக்கிழமை சம்பாதிக்கிறதுல அவ்வளவு பவர் இருக்குது. ஆனா உனக்கு தெரியுமா, ஞாயிற்றுக்கிழமை 100 ரூபாய் சம்பாதிச்சா உங்ககிட்டேருந்து கண்டிப்பா 500 ரூபாய் போகும். அது உனக்கு புரியாது. கண்டிப்பா உங்ககிட்ட தூக்கிடுவார். அது எப்படியாவது உங்ககிட்ட போகும். அது எந்த ரூட்ல போகுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது, போகும். ஆனா நீ என்ன செய்யற? ஓய்ந்திருக்க வேண்டிய நாள் நீயும் ஓய்ந்திருக்கல, உன் சந்ததியும் ஓய்ந்திருக்க விட மாட்டேன். அப்புறம் எப்படிங்க தேவனுடைய காரியத்தை 4 சந்ததிக்கு சொல்லுவ? அதனாலதான் உனக்கு ஒரு காரியம் நடந்துகிட்டு இருக்குது. பாசிமா இங்க கரெக்டா சொல்றாரு.
பச்சை புழு விட்டதை வெட்டுக்கிளி தின்றது.
பச்சை புழு விட்டதை
வெட்டுக்கிளி தின்றது.
வெட்டுக்கிளி தின்றது, வெட்டுக்கிளி விட்டதை பச்சை கிளி தின்றது, பச்சை கிளி விட்டதை முசுக்கோட்டை பூச்சி தின்றது.
வெட்டுக்கிளி விட்டதை பச்சை கிளி தின்றது. பச்சை கிளி விட்டதை முசுக்கட்டை பூச்சி தின்றது.
தேவனுக்குள் உண்மை இல்லாத மரமாகிய மனிதனை 4 ஜீவனை வளர்த்தி விடுறார் தேவன். எதுக்கு? இவனை சாப்பிட்டு அழிச்சிருடா. புரியல? ஒரு மரம் எப்படிப்பட்டது? காலத்துக்கு கனி கொடுப்பேன், ஒரு வருஷம் ஃபுல்லா நிற்பேன், ஒரு மாசம் கனி கொடுப்பேன். இல்ல ஒரு மாசம் ஃபுல்லா இருப்பேன், ஒரு வாரம் கனி கொடுப்பேன். இல்ல ஒரு வாரம் ஃபுல்லா இருப்பேன், ஒரு நாள் கனி கொடுப்பேன். நம்ம நினைச்சு வச்சபடி கனி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இவனை அழிச்சிடுறாரு தேவன். Praise yahshua. இன்னொரு மரம் இருக்கு. என்ன அப்படின்னா, 4 சந்ததிக்கு அறிவிக்க வேண்டிய காரியத்தை நீ அறிவிக்காம உன் பிள்ளைய ஒன்னு ஓய்வு நாள் அனுசரிக்க விடாம தேவ சமூகத்தை விட்டு நீ தூரம் போகிறபடியினால் உன்னை 4 பூச்சிகளுக்கு ஒப்பு கொடுக்கிறார். இன்னையிலிருந்தாவது புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைகளை ஞாயிற்றுக்கிழமை படிக்கிறது பாடம் படிக்க விடாத, தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்கவை, அவங்க இஷ்டத்துக்கு விளையாட விடாத.
அந்த ஒரு நாளாவது தேவ சமூகத்தில் உட்காரவை. அதை செய்ய மாட்டோம். படிவல பிள்ளை, படிவல, எங்க உள்ள போற, படிவல குட்டே படி, உருப்படிவியோ, நாளைக்கு என்ன கஷ்டப்பட்டு வளர்த்திட்டு இருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, போட்டி பண்ண, இதை சொல்லதான் தெரியும். தயவு செய்து சொல்றேன், உன்னை நீ மாத்து. இல்ல 4 பூச்சிக்கு உன் சந்ததியை உன் குடும்பத்தை ஒப்பு கொடுக்க போறார். என்ன செய்ய போகுது அப்படின்னா, இந்த மரம் அழிய போகுது. நீ நேசிக்கிற இந்த சந்ததி அழிவை காண போகுது. நல்லா புரிஞ்சுக்கோ. படிக்க சொல்லல அப்படின்னா ஜெபம் பண்ணுங்க. தேவனை தேடுகிற அனுபவம் நமக்கு வேண்டும். படிக்க சொல்லாதேன்றது பிள்ளைகளுக்கு உடனே இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஆஹா, எப்பா ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ, டிவி பார்க்கலாம், விளையாடலாம், ஓடலாம், சாடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். இல்லை, அந்த நாள் தேவனுடைய நாள். அந்த நாளை அசட்டை செய்யக்கூடாது. அந்த நாளில் தேவனை தேடணும். அந்த நாள் முழுவதும் 24 மணி நேரமும் தேவனுக்குரியதாக இருக்கணும். அதான் தேவன். Praise yahshua. சரி, இப்போ நம்ம வார்த்தைக்குள்ள வந்தோம்னா, நீ தேவ சித்தம் செய்யல அப்படின்னா நல்லா புரிஞ்சுடுங்க, 4 பூச்சி ஒன்று அழிக்க போகுது. ஏன்னா நீ மரம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மரம் வாங்கி பார்த்தவங்களுக்கு தெரியும், சில மரத்துக்குள்ளால ஓட்டை இருக்கும், ஓட்டைக்குள்ளால வண்டு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அந்த மரம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். உடம்புஸ்தகாரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, கிளை வர நேரம் கிளையை வெட்டி வெட்டி விடுவான். உங்களுக்கு நீங்கள் வெளியில் போனால் தெரியும், பக்கத்தில் நம்ம வீட்டு காம்பவுண்டுக்குள்ளால ஒரு தேக்கு மரம் இருக்குது. அந்த தேக்கு மரத்தை நான் எப்படி வச்சிருக்கிறேன் அப்படின்னா, சின்னதுலேருந்தே கிளையை வெட்டி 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 மேலே வரைக்கும் போயிடுச்சு. பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். ஆனால் உள்ளால என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? நீயும் அப்படித்தான் தப்பு பண்ணுற நேரம் அடி கொடுத்து திருத்தி வளர்த்திட்டு இருக்கிற. ஆனால் உள்ளால என்ன விஷஜந்து இருக்குது யாருக்கு தெரியும்? அது விஸ்வரூபம் எடுக்கிற நேரம் உன் வாழ்க்கை என்ன ஆக போகுது, இதை நீ முதல்ல புரியணும். அதுக்கு தான் சொல்றாரு, 4 பூச்சி வச்சிருக்கிறார். என்ன பூச்சிமா?
பச்சை புழு விட்டதை
முதல்ல ஒரு பூச்சி வச்சிருக்கிறார். என்ன பூச்சி? பச்சை புழு. ரெண்டாவது ஒரு பூச்சி வச்சிருக்கிறார். என்ன பூச்சி?
வெட்டுக்கிளி.
வெட்டுக்கிளி. மூணாவது பச்சை கிளி. நாலாவது முசுக்கோட்டை பூச்சி. 4 பூச்சி வச்சிருக்கிறார். மரமாகிய மனிதனாகிய உன்னை அழிக்க. இது என்ன செய்யும் அப்படின்னா, மரத்தை முழுவதும் அழிச்சிரும். ஆனா ஒன்னே ஒன்று இருக்கும். என்ன இருக்கும்? வேர் பகுதி இருக்கும், அடிமரம் இருக்கும். அல்லேலூயா.